ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, பல பேர் உன்னிடம் போட்டி போடுகிறார்கள். பல பேர் உன்னிடம் எப்பொழுதும் கேலி கிண்டல் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறார்கள். ஆனால் நீ யாரிடமும் எப்பொழுதும் எந்த ஒரு போட்டியும் போடுவது கிடையாது. ஏனென்றால் நீ என்னிடமே சொல்வாய், அம்மா எனக்கு அத்தனை கவலைகள் இருக்கிறது. கவலை இல்லாதவன் தான் எப்பொழுதும் யாரிடமாவது போட்டி போடுவான். ஆனால் எனக்கோ எவ்வளவோ கவலைகள். இவ்வளவு கவலைகளில் நான் எப்படி அம்மா இவர்களிடம் எல்லாம் நான் போட்டி போடுவேன்? அவர்கள்தான் அவரவர் சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் என்னிடம் போட்டி போடுகிறார்கள். நான் யாரிடமும் போட்டி போடுவது எனக்கு அவசியம் அல்ல. ஆனால் அமைதியாக இருந்தாலும் ஏனம்மா எல்லோரும் என்னிடம் கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று. தங்கமே, ஒருவன் நல்ல விஷயங்களை செய்கிறான். அது மட்டும் அல்லாமல் ஒருவன் நல்லவனாக இருக்கிறான் என்றால் அவனை சுற்றி அத்தனை தீய விஷயங்களும் சுற்றத்தான் செய்யும். ஆனால் அதிலிருந்து நாம் மீண்டு வரத்தான் வேண்டும். நீ நல்ல பிள்ளை. உன்னை பல பேர் சோதனை செய்கிறார்கள். உன்னை வாழ விடாமல் கஷ்டப்படுத்துகிறார்கள். அனைத்தையும் நான் அறிவேன். உன்னுடைய வாழ்வில் நீ கலங்கிக் கொண்டு இருக்கும் ஒவ்வொரு காலகட்டமும் என்னவென்பதை நான் நன்றாக அறிவேன். உன்னை யார் துன்புறுத்துகிறார்கள், எந்த இடத்தில் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள், எதற்காக உன்னுடைய வாழ்வில் இவ்வளவு துன்பத்தை கொடுக்கிறார்கள் என்பது அனைத்தும் எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரமாக உனக்கு யாரெல்லாம் துன்பத்தை கொடுத்து உன்னை வாழவே வைக்க கூடாது, நிச்சயமாக ஒவ்வொரு இடத்திலும் நீ அசிங்கம்தான் பட வேண்டும் என்று நினைத்தார்களோ, நிச்சயமாக அவர்களெல்லாம் எனக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். எத்தனை காலத்திற்குத்தான் நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் இழந்து கஷ்டப்படுவாய். இனிமேல் உன்னுடைய வாழ்வில் கஷ்டங்கள் இருக்காது. உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தவர்கள், அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைகளை கொடுத்து உன்னை ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுத்தி கொண்டே இருந்தவர்கள் அனைவருமே எனக்கு பதில் சொல்லும் நேரமானது வந்துவிட்டது. பல பேர் என்னை நினைத்து மிக மிக சந்தோஷப்படுவார்கள். நான் வாராகி உடைய பிள்ளை, வாராகி எனக்கு எல்லாம் செய்வாள் என்று. வாராகி என்ன செய்வாள் தெரியுமா? நல்லது செய்தால் நல்லது செய்வாள். அதுவே நல்லது செய்யவில்லை, அவளுடைய குணத்தை அவள் காட்டுவாள். முக்கியமாக வாராகி என்னை வணங்கி கொண்டே மற்றவர்களுக்கு துரோகம் செய்யலாம் என்று நினைத்தால் என்னை வணங்குகிறார்கள் என்று கூட பார்க்க மாட்டேன். அவர்களை நிச்சயமாக காயப்படுத்தி விடுவேன். என்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, எனக்கு அதெல்லாம் எப்பொழுதும் ஒரு விஷயமே கிடையாது. என்னை வணங்கினாலும் சரி, மற்றவரை வணங்கினாலும் சரி, என்னுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, துரோகம் மட்டும் யாருக்கும் எப்பொழுதும் செய்யக்கூடாது. இதையெல்லாம் மீறி ஒரு நபர் இன்னொரு நபருக்கு துரோகம் செய்கிறான் என்று என்னிடம் வந்து ஒரு அந்த நபர் வேண்டிவிட்டால் ஆனால் நிச்சயமாக அவன் என்னிடம் சரணாகதி அடைந்து விட்டான் ஆனால் கட்டாயமாக அவனுக்கு தக்க தண்டனையை கொடுப்பேன். எவன் ஒருவன் துரோகம் செய்கிறானோ அவனுக்கு தக்க தண்டனையை கொடுப்பேன். இந்த வாராகி. என்னை நீங்கள் அனைவரும் சாதாரணமாக நினைக்கிறீர்கள், அது தவறு. நான் நல்லது செய்வேன், ஆனால் அதுவே என்னை நீங்கள் மிக மிக சாதாரணமான ஆள்தான் வாராகி, அவள் நல்லது மட்டும்தான் செய்வாள், அவளுக்கு எதுவுமே தெரியாது என்றெல்லாம் நினைத்தீர்கள். ஆனால் நான் அதற்கு பிறகு எந்த அளவு உங்களிடம் சுதாரித்து கொண்டு இருந்தேன் என்பதை புரிய வைத்து விடுவேன். என்னை சாதாரணமான ஆள் என்று ஒரு பொழுதும் நினைத்து விடாதீர்கள். நான் உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து கொண்டு இருக்கிறேன். நீங்கள் எங்கு செல்கிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கை என்ன, நீங்கள் எந்த இடத்தில் பயணிக்கிறீர்கள், உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தேவைப்படுகிறது, காலம் முழுவதும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வேண்டும் என்று அனைத்தையுமே நான் கவனித்து கொண்டு இருக்கிறேன். அதனால் எனக்கு எந்த விஷயமும் தெரியாது, வாழ்க்கையில் நான் எதையும் கவனிக்கவில்லை, எல்லா விஷயத்தையும் நான் கவனிக்காமல் விட்டுவிடுகிறேன் என்று மட்டும் நினைக்காதீர்கள். உன்னுடைய வாழ்வில் ஒரு இடத்தில் நீ துடித்து போய் நின்றால் முதலாக ஓடி வந்து உதவி செய்வது இந்த வாராகியாகத்தான் இருப்பேன். ஏனென்றால் என்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் வலியை தாங்க மாட்டார்கள் என்பதற்காக. பல பேருக்கு உதவியாகவும் சில பேருக்கு நான் மிக மிக தொந்தரவாகவும் இருந்திருக்கிறேன். ஏனென்றால் நல்லது செய்பவர்களுக்கு உதவி, கெட்டது செய்பவர்களுக்கு தொந்தரவு தான் எப்பொழுதும் கொடுப்பேன். அதனால் தான் சொல்வேன், என்னை வணங்கிவிட்டால் நேர்மையாக இருங்கள், என்னை வணங்கிவிட்டால் மற்றவர்களுக்கு எந்த துரோகமும் செய்யாமல் இருங்கள் என்று. ஆனால் இங்கு எப்படி நிறைய பேர் இதை கேட்பது கூட கிடையாது. அவரவர் இஷ்டத்துக்கு இருப்பது. கடைசியில் நான் ஒரு விஷயத்தை செய்துவிட்டேன், ஆனால் எனக்கு ஏன் இந்த விஷயத்தை செய்தீர்கள் என்று சொல்வது சரிதானே என் தங்கமே? வாழ்வில் கண்டிப்பாக ஒவ்வொரு காலகட்டமும் உனக்கு மாற்றி அமைத்து தரப்படும். யோசி, எத்தனையோ விஷயங்கள் மாறிவிட்டது. கண்டிப்பாக இனிமேல் உன்னுடைய வாழ்வில் மிக மிக பெரிய நல்லது நடக்கும். கண்டிப்பாக நீ தோற்று போய் நிற்க மாட்டாய். ஒவ்வொரு காலகட்டமும் உனக்கு அடுத்து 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 இன்பங்கள் வரும். இதுவரைக்கும் நீ சோதனையை கண்டிருக்கலாம். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்வில் நீ சாதனையை மட்டும்தான் காண்பாய். ஒவ்வொரு இடத்திலும் நீ உன்னை நினைத்து பெருமை கொள்ளும் அளவுக்கு இன்பத்தை தான் காண்பாய். துடிக்காதே. இவ்வளவு கஷ்டம் வந்துவிட்டது, அவ்வளவு கஷ்டம் வந்துவிட்டது, இந்த இடத்தில் நம்ம இந்த தவறு செய்துவிட்டோம், அந்த தவறு செய்துவிட்டோம் என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. ஏனென்றால் நிச்சயமாக உன்னை எந்த ஒரு தப்பான வழிக்கும் நான் செல்ல அனுமதிக்க மாட்டேன். புரிகிறதா? நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பலமே. அந்த பலத்தை இழந்து விடாதே. இனிமே துவங்கும் ஒவ்வொரு காலகட்டமும் அது உனக்கு மிகப்பெரிய இன்பங்களாக இருக்கும். யோசித்து பார், நான் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்வில் எத்தனை இன்பங்கள் வருகிறது என்று. இன்பங்கள் கட்டாயமாக வரும். நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்வில் நீ மிக பெரிய அளவுக்கு. இனிமேலாவது இந்த வாக்கினை கேட்டுவிட்டு அமைதியாக இரு. நல்லதே நடக்கட்டும். உன்னுடைய வாழ்வில் நீ தோற்று போன அனைத்தையும் மறந்துவிடு. இன்பத்தை மட்டும் நினைத்து பார். இதுவரைக்கும் நீ கண்ட அனைத்து விஷயங்கள், கவலையாக இருந்த அனைத்து விஷயங்களையும் மறந்துவிட்டு இனிமேல் நான் தரப்போகும் இன்பமான விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். நீ என்னுடைய பிள்ளை. கட்டாயம் உன்னை நான் வாழ வைப்பேன். உன்னுடைய கண்ணீரை இந்த வாராகி துடைத்துவிட்டு உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் நான் மிகப்பெரிய ஒரு ஆறுதலாகவும் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தையும் கண்டிப்பாக நிகழ்த்தி வாழ வைப்பேன். இனிமே உன்னுடைய வாழ்வில் தீமைக்கு இடம் கிடையாது. நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே தான் இடத்தை இந்த வாராகி கொடுப்பேன். கண்ணீரை துடைத்து கொண்டு நன்றாக சாப்பிட்டு வேலையை பார்த்தங்கமே. புரிகிறதா? இந்த வாராகி இருக்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு கெட்டதும் இனி நடக்காது. நானே பார்த்து கொள்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.